அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
2025 அப்போ உங்களுக்கு மாசான ஒரு வருஷமா இருக்க போகுது.
மாசு கிளாஸ் எல்லாம் கலந்துருக்கும். ஒருத்தருக்கு சாமி இருக்குன்னுவாங்க, சாமி இல்லைன்னுவாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன், அந்த பிலீஃப். இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துரும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம். நான் நடந்துரும்னு நினைக்கிறது தான் வந்து கடவுள். என்னை பொறுத்த வரைக்கும் அதான் பாபா டிவோட்டி. சாய்பாபா எனக்கு ஏன் பிடிச்சது அப்படின்னா, ஒரு லிவிங் காட். அவர் ஒரு மனுஷனாக இருந்து இப்படி தான் ஒரு மனுஷன் இருக்கணும்னு சொல்லி ரொம்ப சிம்பிளாக அவர் ஷிரடியில் போனீங்கன்னா அவரோட பெட்டு கூட ஒன்றும் குஷன் கிஷன் எதுவுமே இருக்காது, சேர் கிடையாது, அண்டால் அவரே சமைப்பார். இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிள்.
உங்களோட இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கண்டிப்பா இருப்பாங்க சார், அது யாரு சார்?
முருகர். அது இஷ்ட தெய்வம் அப்படின்னு இல்லை, எங்களோட ஃபேமிலிக்கு வந்து அந்த காடு. ஏன்னா தாத்தா வந்து பெரிய முருகர் பக்தர். அவர் வந்து எனக்கு பேரே, ஒரிஜினல் பேரே வேல் அழக பிரபு. ஸோ வேல்னா முருகர், அழகு வந்து முருகர் தான், பிரபுவும் முருகர் தான். முருகர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான காடுன்னுவாங்க, more than his father and mother. Sivan பார்வதியோட முருகர் வந்து பயங்கர பவர்ஃபுல். அது போக என்ன சொல்லுவாங்க, அழகுனா முருகன். ஸோ நம்ம என்ன சொல்லுவோம், ஆக்டராக இருக்கும்போது நம்மளுக்கு என்ன வேணும், சாமுதிரிகா லட்சணம், முருகா ஃபேஸ் நல்லா வச்சுக்கோ. நம்ம பெருமாள்கிட்ட போய் நீ என்னை அழகாக ஆக்கின்னு சொல்ல மாட்டோம், முருகர்கிட்ட அதை சொல்லுவோம். ஸோ எனக்கு எல்லா விஷயத்துலையும் முருகர் கனெக்ட் ஆகும், அதனால தான் முருகர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை நிறைய படங்கள்ல பார்த்துருக்கோம், நிறைய நாடகங்கள்ல பார்த்துருக்கோம். முதல் முறையா உங்களை நேர்காணல் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட இந்த நேரத்துக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறோம்.
Thank you. நானும் ஆக்சுவலி thanks சொல்லிக்கிறேன்.
மூவி ஆகட்டும், சீரியல் ஆகட்டும், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து உங்களை பார்த்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிருக்கோம்.
ரொம்ப வயசான மாதிரி.
ஸோ சரி இல்லை சார், ஸோ உங்களோட இந்த ஜேர்னி இதை பத்தி சொல்லுங்க.
சார் சொல்லுங்கள். நான் ஆக்சுவலி பேசிக்லி வந்து சொல்ல போனால், நான் ஒரு பேசிக்லி ஒரு கிரிக்கெட்டர். தமிழ்நாடு அண்டர் 19 ஆடிருக்கேன். சச்சின் டெண்டுல்கர் வந்து எனக்கு 1 year junior. So sportsman actually, basically sports. Cinema எப்படி வந்துச்சுன்னா, தாத்தா பெரிய ப்ரொடியூசர், சரவணா ஃபிலிம்ஸ், ஜிஎன் வேலுமணினா எம்ஜிஆர் சிவாஜி படம், படகோட்டி, பாலும் படம் எல்லாம் பா வரிசையிலே வரும். ஸோ அது சினிமா ஃபேமிலி. அண்ட் அப்படி இருக்கும்போது நான் வந்து அதுக்கப்புறம் கிரிக்கெட் ஒரு பக்கம் இருக்கும்போது ஹோட்டலில் வந்து ஜிஎம்மாக ஜாயின். ஜிஎம்னா ஒரு இருந்து ஜிஎம் ஆனேன், உடனே ஜிஎம் ஆக முடியாது. ஸோ அது ஹோட்டலியராக இருக்கும்போது தான் வந்து எங்கள் ஹோட்டல் நிறைய ஷூட்டிங் நடக்கும். ஷூட்டிங் நடக்கும்போது நம்மளுக்கு அது ஃபேமிலி வந்து சினிமா ஃபேமிலினால அப்படி வந்துச்சா இல்லை எனக்கா வந்துச்சான்னு தெரியல, ஒரு ஆசை இருக்கும் அந்த இடத்துல நம்ம நடிக்கலாமே. அப்போ தான் ரஜினி சார் படம் ஷூட்டிங் அது பார்த்துருக்கேன், தர்மதுரை அது பார்த்துருக்கேன், பூவெல்லாம் கேட்டு பேர் சூர்யா சாரும் ஜோதிகம். ஸோ இப்படிலாம் ஷூட்டிங்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது என்னோடய பிரதர் வந்து ஒரு சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவரை பார்க்க போவேன் அடிக்கடி. அப்போது ஒருத்தர் கூப்பிட்டு என்னை வந்து நடிக்கிறீங்களான்னாரு. சார் நான் ஆக்ட் பண்ண தெரியாது சார், நான் ஒரு கார்ப்பரேட் பர்சன், ஹோட்டலில் இருக்கேன் அப்படின்னோடனே சரி சரி ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னா கண்ணா காலம் காணுங்க. அதான் சீரியல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங். எல்லாமே நான் ஒருத்தர் தான் புதுசு, மற்றவங்க எல்லாமே அங்கே நடிக்கிற இர்ஃபான், பிளாக் பாண்டி எல்லா பசங்களும் போய் எனக்கு சீனியர், எல்லாம் குரு மாதிரி ஆகிட்டாங்க.
ஸோ ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் போனேன். ஃபஸ்ட்டு பயமாக இருந்தது, ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் எப்படியோ பிடிச்சி பிடிச்சி வந்து போயிட்டேன், ஷூட்டிங் போயிட்டேன். பட் எனக்கு என்னமோ தெரில, அது வந்து போய் ஃபஸ்ட்டு டே எனக்கு பிடிச்சி போச்சு, இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி, ஒரு ஜிஎம்மாக வந்து எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு 300 பேரை நம்ம கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஒரு கோட்லாம் போட்டு அப்படி இருந்தோம். பட் இது என்னமோ தெரியல, எனக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால அங்கேருந்து ஆரம்பிச்சு இப்போ உங்கள் முன்னாடி வந்து இப்படி உட்காந்து.
சார், இப்போ அந்த mr.manaivi சீரியல்ல நல்ல ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ mr.manaivi serial இதை பத்தி சில விஷயங்கள்.
நான் கிட்டத்தட்ட I think more than 40 serials பண்ணிட்டேன் தமிழில். அண்ட் எனக்கு பிடிச்ச ஒரு close to the heart role அப்படின்னா எனக்கு வந்து mr.manaivi தான்.
சார், உங்களோட இப்போ ரீசெண்டாக நீங்க பண்ணிட்டு இருக்க ப்ராஜெக்ட்ஸ் அதை பத்தி பகிர்ந்துக்கலாமா சார்?
இப்போ நான் பண்ணிட்டு இருக்க ப்ராஜெக்ட் நான் சொல்கிறேன், தப்பு இல்லை, vidaamuyarchi பண்ணுறேன். ajith சாரோட மூவி என்னோடய ட்ரீம் ப்ராஜெக்ட் அது. விஜய் சாரோட நான் கத்தி பண்ணிட்டேன், கத்தியில் கலெக்டர் பண்ணியிருப்பேன். ஸோ ajith சாரோட இந்த படம் பண்ணுறேன். நான் இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்னா விஜய் சாரோடையும் நான் திருப்பி அவரோட லாஸ்ட் படத்தை நான் இருப்பேன்னு நினைக்கிறேன், thalapathy 69. இல்லை, எனக்கு இது பிளெஸிங் தான்.
2025 அப்போ உங்களுக்கு மாசான ஒரு வருஷமா இருக்க போகுது.
மாசு கிளாஸ் எல்லாம் கலந்துருக்கும்.
கண்டிப்பா.
நான் வந்து நார்மலாக வந்து எல்லோரும் என்ன சொல்கிறதுன்னா, ஒரு அன்பான ஒரு பலம் இல்லாத பலம் கூட இருக்கட்டும், அன்பான ஒரு அப்பா, சாஃப்டான ஒரு பர்சன். எப்படி சார் வந்து உங்களுக்கு இதே ரோல் கொடுக்குறாங்கன்னு நான் சொன்னேன். நான் கேட்கல யார்கிட்டையும், அவங்களாம் கொடுக்குறாங்க. பட் அதை பிரேக் பண்ணுற மாதிரி சில ரோல்ஸ் வரும். இப்போ மிருதன் பண்ணேன், மிருதனில் கொஞ்சம் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, இவர் இப்படி பண்ணுவாரான்னு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் மோரோவர் அந்த மாதிரி இப்போ ஜீவான்னு ஒரு படம் very close to my heart always. ஏன்னா கிரிக்கெட் கோச், ஏன்னா நான் ரியல் கிரிக்கெட்டரு, எனக்கு கோச். ஸோ இந்த மாதிரி படங்கள் வரும்போது நம்மளுக்கு சினிமா ஒரு பிளெஸிங்னு நான் நினைக்கிறேன்.
சார், சினிமா பத்தி சொன்னீங்க, உங்களுடைய அந்த ஜேர்னி அந்த விஷயங்கள் சொன்னீங்க, mr.manaivi பத்தி சொன்னீங்க. உங்களோட பார்வையில பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதை பத்தி சொல்லுங்க சார்.
அது நம்மளுக்கு எப்படின்னா டெய்லி வந்து இப்போது நம்மளுக்கு சாப்பாடு எப்படி, சாப்பாடு வந்து ஊட்டச்சத்து, அந்த மாதிரி தான் பக்தி. இப்போ நான் சொல்கிற அது ஒருத்தர் நம்ம என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு சாமி இருக்குன்னுவாங்க, சாமி இல்லைன்னுவாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன், அந்த பிலீஃப். இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்துரும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த நடந்துரும்னு நினைக்கிறது தான் வந்து கடவுள். என்னை பொறுத்த வரைக்கும் அதான், அதை நம்பினா போதும். ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எப்பவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், அது பாசிட்டிவுக்கு ஒரு பவர் இருக்குன்னு. அந்த பாசிட்டிவிட்டிக்கு ஒரு பவர் இருக்குன்னு சொல்கிறது, அந்த பவர் தான் காட். நம்ம பார்க்க முடியாது, ஆனால் ஃபீல் பண்ண முடியும். We can feel. இல்லை, நான் நிறைய உணர்ந்திருக்கேன் அதை. ஏன்னா பாபாவோட டிவோட்டி. ஸோ பாபா டிவோட்டி. சாய்பாபா எனக்கு ஏன் பிடிச்சது அப்படின்னா, ஒரு லிவிங் காட். அவர் ஒரு மனுஷனாக இருந்து இப்படி தான் ஒரு மனுஷன் இருக்கணும்னு சொல்லி ரொம்ப சிம்பிளாக அவர் ஷிரடியில் போனீங்கன்னா அவரோட பெட்டு கூட ஒன்றும் குஷன் கிஷன் எதுவுமே இருக்காது, சேர் கிடையாது, அண்டால் அவரே சமைப்பார். இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிள், காடுன்னு சொல்கிறவர் இப்படி இருந்திருக்காரு அப்படின்னும் போது எனக்கு அவரை பிடிச்சது. பர்சனலாக கனெக்ட் ஆனோம் ரெண்டு பேரும். ஸோ ஒரு ஃபாதர் கிட்ட பேசுகிற மாதிரி நான் பேசினேன்னா சில விஷயங்கள் சில சமயம் நடக்கும். சில சமயம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா விஷயமும் எல்லாமும் என்கிட்ட பேசணும் நடந்துராது, அதுக்குன்னு ஒன்று இருக்குது, நடக்கணும் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அது நம்மளுக்கு இதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ பட் அந்த பவர் நம்மளை ஏதாவது ஒரு இடத்துல நம்மளை வந்து அதை ரெடியூஸ் பண்ணுமே தவிர ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பாற்றுன்னு சொல்ல முடியாது. பட் உங்களுக்கு விமோஷன் கிடைக்கும், ரெமெடி இருக்கும், அதில் சொல்யூஷன். ஸோ நான் வந்து பேசிக்கலி ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு பர்சன். ரொம்ப போய் சாமி கும்பிட்றது அப்படின்லாம் கிடையாது, கோயிலுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக போகிறதுலாம் இல்லை. பட் எனக்கு என்னென்னா வந்து உள்ளுக்குள்ளேயே நம்மளுக்குள்ளேயே காட் இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல். நமக்குள்ளேயே ப்ரே பண்ணிவிட்டு நம்மக்கிட்டே பேசிக்கிட்டா எங்கள் பாபாட்ட பேசின மாதிரி, எங்கள் அப்பாட்ட பேசின மாதிரி இருக்கும். அண்ட் மோரோவர் நீங்கள் அந்த கேள்வி கேட்டு நான் இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூக்கு உட்கார வச்சதுக்கு நான் ஃபஸ்ட்டு thanks. நான் ஸ்பிரிச்சுவல் இன்டர்வியூ நான் பண்ணதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ.
நீங்க பாபாவோட டிவோட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. உங்களோட இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கண்டிப்பா இருப்பாங்களா சார், அது யாரு சார்?
முருகர்.
முருகர். ஓகே
ஏன்னா அது இஷ்ட தெய்வம் அப்படின்னு இல்லை, எங்களோட ஃபேமிலிக்கு வந்து அந்த காடு. ஏன்னா தாத்தா வந்து பெரிய முருகர் பக்தர். அவர் வந்து எனக்கு பேரே, ஒரிஜினல் பேரே வேல் அழக பிரபு. ஸோ வேல்னா முருகர், அழகு வந்து முருகர் தான், பிரபுவும் முருகர் தான். ஸோ பட் அந்த பேரை வச்சு நான் யாருமே நான் கூப்பிட்றது இல்லை, நானும் அதை யூஸ் பண்ணல. ரவீந்திரன் ஸ்கூலில் வச்சாங்க, அவர் ரவியாக மாறிச்சு, இப்போ ஜீவா ரவியாக மாறிடுச்சு. ஸோ எனக்கு அந்த ஆசை, அந்த பிரபு அப்படின்றது அந்த பேர் இருக்கணும் அப்படின்னு. அண்ட் முருகர் வந்து முருகர் அப்படின்னா கிட்டத்தட்ட அவரும் ஃப்ரெண்டு மாதிரி தான், பாபா மாதிரி தான். ஒரு பிரச்சனை நடக்குது உங்கள்கிட்ட விட்டுட்டு நான் போகிறேன்னா அது எனக்கு சக்ஸஸ் ஆகும். இது வந்து மிராக்கிள் அப்படின்னு சொல்கிறத விட நம்ம நம்புகிற அந்த பவர் இருக்கு இல்லையா, அந்த பவர் தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதுதான் ஆன்மீகம் நான் சொல்கிறேன்.
சார், இப்போ வந்து நீங்க முருகர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. முருகருக்குன்னு ஆறுபடை வீடுகள் இருக்கு.
ஆமாம்,
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச முருகர் கோவில் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எது சார்?
பழனி நான் போயிருக்கேன். அது போக வந்து இன்னொரு கோயில், இன்னொரு இடம் இருக்குது. அது வந்து ரொம்ப எனக்கு சென்டிமெண்டலாக பிடிக்கும்னா வந்து திருத்தணி. ஏன்னா எனக்கு வந்து ஆக்சுவலி மேரேஜ் ஆகிருந்தது திருப்பதி, லவ் மேரேஜ். அவசர அவசரமாக கூட்டு போய் தாலி கட்ட வச்சாங்க. 1:30 மணிக்கு என் ஒய்ஃப் நான் தாலி கட்டி, அவன் ஜருகண்டி ஜருகண்டின்னு தெலுங்கில் சொல்லி முதல் முடிச்சே வந்து கழுத்தை இறுக்கி, அதுக்கப்புறம் அவங்க இரும்பி நிறைய நடந்துச்சு.
ஆமா. ஐயோ,
அப்புறம் அங்கேருந்து வந்து வர வழியில் திருத்தணி இருக்குது. திருத்தணி முருகரை போய் பார்த்துட்டு அங்கே தான் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு கிஃப்ட் அப்போ தான் ஒய்ஃப் நானும் பேசிக்கிறோம். ஸோ அது எனக்கு கொஞ்சம் பயங்கர சென்டிமெண்ட்டாக.
இப்பவும் திருத்தணி போவீங்களா சார் டைம் கிடைக்கும் போதெல்லாம்?
கண்டிப்பாக போவேன். இப்போ கண்டிப்பாக திருத்தணி போகணும்னு நினைக்கிறேன், பட் போக முடியல. ஏன் திருப்பதிக்கு போக முடியல. இப்போ குலதெய்வம் கோயில் மட்டும்தான். குலதெய்வம் வந்து சித்தாடி, எங்கள் நம்ம கும்பகோணம் ஐயனார். எனக்கே நம்பிக்கை இல்லை, தாத்தா எதாவது கும்பிட்டாருன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இதுதான் இருக்கும்னு. ஏன்னா சொல்லும் போது நம்ம இது இதில் செக் பண்ணுங்கள், அதை போய் ஆராய்ச்சி பண்ணதில்லை. ஐயனார் இது 2 ஒய்ஃபு. இவர் எப்படின்னா நம்ம நீங்கள் இந்த வேல் கம்பு அதெல்லாம் அந்த மாதிரி இல்லை, ரொம்ப குவைட்டான காமான ஒரு கடவுள்.
எல்லாருமே வந்து முருகரை பத்தி பேசுறாங்க, நிறைய விஷயங்கள் முருகருக்காக பண்றாங்க, எங்களுக்கு வேணுன்றதெல்லாம் அவர் பாத்துக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு, எல்லாருக்குமே வந்திருக்கு.
ஆமாம்,
இது பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு?
புராணத்திலேயே படத்துலேயே பார்த்தீங்கன்னா முருகர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான காடுன்வாங்க. More than his father and mother. Sivan பார்வதியோட முருகர் வந்து பயங்கர பவர்ஃபுல் காடாக ஒரு எக்ஸாம்பிள் நம்மளுக்கு. இவங்க சொல்கிறது தான் நாங்கள் நடந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு ரியாலிட்டி லைஃப் எல்லாத்துக்குமே அது கனெக்ட் ஆகும் முருகர். அது போக என்ன சொல்லுவாங்க, அழகுனா murugan. ஸோ நம்ம என்ன சொல்லுவோம், ஆக்டராக இருக்கும்போது நம்மளுக்கு என்ன வேணும், சாமுதிரிகா லட்சணம், முருகா ஃபேஸ் நல்லா வச்சுக்கோ. நம்ம பெருமாள்கிட்ட போய் நீ என்ன அழகாக ஆக்கின்னு சொல்ல மாட்டோம், முருகர்கிட்ட அதை சொல்லுவோம். ஸோ எனக்கு எல்லா விஷயத்துலையும் முருகர் கனெக்ட் ஆகும், அதனால தான் முருகர்.
இப்பதான் சார் புரியுது நீங்க ஏன் இன்னும் இவ்வளவு அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
நான் நினச்சிட்டேன். Thank you.
இப்போ உங்களோட வாழ்க்கையில வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு கடினமான தருணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சந்திச்சிருப்பீங்க. அப்ப நீங்க மனமுருகி போற ஒரு இடம், மனமுருகி போய் பேசுற ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அவர் தான் முருகர் தான். அதான் அப்போ முருகர் தான் போனேன். அப்போ வந்து பாம்பன் சுவாமி கோயில், பெசன்ட் நகர். அது பாம்பன் சுவாமி கோயில்ன்றது வந்து சாதாரண மற்ற கோயில் மாதிரி இருக்காது.
கொட்டாயெல்லாம் இருக்கும், மயில் நிறையா இருக்கும். அண்ட் நம்ம கும்பிட்டு இருக்கும்போது நம்ம கும்பிட்டு முடிச்சா நம்மளுக்கு ஆன்சராக மயில் கத்தும். நம்ம எனக்கு வந்து நிறையா அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ நம்ம அடிக்கடி மயில் கத்துறதுக்காக வெயிட் பண்ணோன்னா அது வந்து சத்தியமாக ஆச்சரியம் கிடையாது. ஸோ அது தானாக கத்தணும் அந்த மாதிரியா. ஸோ அங்கே போவேன், அங்கே குவைட்னஸ் இருக்கும். அண்ட் என்னோடய வெட்டிங் டேக்கு அங்கே தான் போய் எல்லாருக்கும் சாப்பாடு அங்கே போடுறது, இதெல்லாம் நான் நிறையா பண்ணேன். அப்போ வந்து எனக்கு ஒரு காலகட்டம் வந்து எல்லாருக்கும் வர ஒரு பேட் ஃபேஸ் உங்களுக்கே தெரியும், ஃபினான்ஷியல் கிரைசிஸ்ஸு அண்ட் நிறையா வரும். நிறையா வர டைம்லலாம் அங்கே போய் தனியாக உட்காந்துப்போம், அங்கேயே படுத்து தூங்கியிருக்கேன் நான், அதெல்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டைமில் அது நிறைய ரெமெடி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் தான் முருகர் இன்ட்ரடியூஸ் பண்ணார் என்ன, ஒருத்தர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணார், அவர் தான் பாபா. ஸோ இப்போ ரெண்டு பேரும் வந்து எனக்கு வந்து இந்த பக்கம் முருகர், இந்த பக்கம் பாபா, ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க.
எல்லா ஒரு பயமான ஒரு நேரத்திலயுமே வந்து சாமியை கும்பிடுவோம். அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பாக. அப்போ வந்து எனக்கு நான் சொல்கிறேன், அப்போ வந்து வெங்கடாச்சலபதி, என்னை வீட்டில் எல்லாம் பெருமாள் கும்பிடுவாங்க. ஸோ நம்மளுக்குன்னு ஒரு கடவுள் அப்படின்றது சூஸ் பண்ணுறதுக்கான வயசும் கிடையாது. அப்போது ஸ்கூலு நல்லா தெரியும் உங்களுக்கு. அவள் தாத்தா பாட்டி என்ன கும்பிட்றாங்களோ அந்த போய் பெருமாளை பார்த்து கும்பிட்டுறோம், பாஸ் பண்ணிடணும், இப்படி தான் இருக்கும். அண்ட் மோரோவர் வந்து அது வந்து பெரிய சீரியஸான ஒரு விஷயமா அப்போ தெரியாது. வயசு வந்து நம்மளுக்கு ஏஜ், அடலசன்ட் ஏஜ், அதுவும் நம்ம பிளட்லாம் பயங்கரம் யங் இல்லை, அது கொதிக்கிற அந்த டைமில் போயிட்டு நம்மளுக்கு வந்து இதுதான் சாமி, இதுதான் கும்பிடணும், ஜஸ்ட்டு கும்பிடுவோம், விபூதி வைப்பாங்க, கொண்டு போயிடும், இப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் தான் அது சீரியஸ் ஆச்சு. ஸ்பிரிச்சுவாலிட்டி நம்மளுக்குள்ளே வரத்துக்கு ஒரு ஏஜ் கண்டிப்பாக வேணும். அது அப்போ வந்துச்சு.
இளைஞர்களுக்கு வந்து பக்தி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல சார், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, ஜென்ரேஷன் வந்து டெக்னாலஜி வைஸ் எப்படி மாறுதோ அந்த மாதிரி ஜென்ரேஷன் மாறுது. இப்போ எப்படி நம்ம என்ன சொல்கிறோம், அந்த காலத்தில் ஒரு ரஜினி படம் வந்து இப்போ ஓடலை அப்படின்னா ஜென்ரேஷன் ஆடியன்ஸ் மாறுறாங்கன்னு. சில விஷயங்கள் வந்து இந்த காலத்து ட்ரெண்டுக்கே ரஜினி சார் நடிக்கிறாருன்னா அந்த படம் ஓடும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ அந்த காலகட்டம் என்னவோ அதுக்கு தகுந்தாப்புல எல்லாம் மாறிட்டு வந்து ஃபாஸ்ட் வேர்ல்டாக இருக்குது. யாருக்கும் டைம் இல்லை, நிறைய விஷயங்கள் அவங்க பண்ண வேண்டியிருக்கு. ஏகப்பட்ட கமிட்மெண்ட்டில் இருக்கும்போது கடவுளுக்கு டைம் கொஞ்சம் தான் விடுவார். இதுதான் உண்மை. அதுவும் யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான், not every one.
நிறைய படம் நீங்க பண்ணிருக்கீங்க, நிறைய சீரியல்ஸ் பண்ணிருக்கீங்க.
Yeah
ஏதாவது ஒரு இந்த ஒரு படம் நமக்கு கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட கேட்டு கிடைச்ச படங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கா சார்?
நிறைய படங்கள் நான் பண்ணது. எனக்கு வந்து இப்போது கத்தி வந்து எனக்கு ஆக்சிடெண்ட்டாக வந்தது. கத்தி திடீர்னு கூப்பிட்டாங்க, இது ஆக்சிடெண்ட்டாக வந்தது. ஸோ இப்போ விஜய் சார் படம்லாம் பார்க்கும்போது துப்பாக்கின்னு ஒரு படம் வரும். ஸோ இது துப்பாக்கி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிலாம் தோணிருக்கு எனக்கு. ஆனால் கடவுள் என்ன பண்ணார், உங்களுக்கு கத்தின்னு ஒரு படத்தை ஆக்சிடெண்ட்டாக கொடுத்தார். ஸோ நம்ம வந்து எப்பவுமே ஒன்று ட்ரீம் பண்ணி ஒன்று ஃபோக்கஸ் பண்ணி ஒன்று பண்ணால் அது கிடைக்காது, எதிர்பாராத விதமாக ஒன்று கிடைக்கும். அந்த மாதிரி தான். பட் நீங்கள் சொன்ன கேள்வி எனக்கு கரெக்டு. எனக்கு என்ன ஒரு ஃபுல் ரன்னிங் ரோல் ஹீரோவோடையே பண்ணணும். ஒன்று விஜய் சார், இல்லை ajith சார், இல்லை ரஜினி சார், இல்லை கமல் சார், இந்த 4 பேர். ஆனால் அதுக்கப்புறம் நான் ஒருத்தர் கூட நடிக்க ரொம்ப ஆசைப்பட்டேன். அது வந்து எனக்கு வந்து 3ன்னு ஒரு படம் கொடுத்தாரு Dhanush sir. Dhanush sir is a very big actor. அவர் கூட நடிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கும். எப்பவுமே ஒரு த்ரூ அவுட் ரோலில் ரஜினி தனுஷ் சாருக்கு அப்பாவா அப்படி நடிச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு நடிகர் முளைக்கிறார், யார்? சிவகார்த்திகேயன். எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, சார் நீங்கள் சிவாவுக்கு அப்பா பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் சார், சிவா சார் அது அமையணும்ல. ஸோ அது ட்ரீம் எனக்கு இருக்குது. இவங்க 2 பேருக்கும் நான் என்னைக்காவது ஒரு காலகட்டத்தில் ஒரு ஃபுல் ரன்னிங் ஒரு அப்பா ரோல் பண்ணிடணும்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அப்பா ரோல் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எது சார்?
த்ரீ படத்தில் வந்து அப்பா ரோல் வரை இதுங்க அப்பா ரோல் இது வரைக்கும் வரல. அது என்ன எதுக்கு சொல்கிறேன்னா, அப்பா ரோல் வரும், வந்தால் இப்போ பொண்ணு ஸ்கூலுக்கு போகுது, இல்லை பையன் ஸ்கூலுக்கு போகிறான், பேப்பர் படிச்சுட்டு டாட்டா கண்ணா பார்த்து போ அந்த அப்பா வேணாம் சொல்ல. 3ல இருந்த அப்பா வந்து எமோஷ்னலான அப்பா, ஸ்ட்ரிக்டான ஒரு ஃபாதர், மிடில் கிளாஸ், எல்லா பசங்களும் பொண்ணுங்களும் அந்த அந்த ஏஜுக்கான பொண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ருதிஹாசன் தான் பொண்ணு நடித்தாங்க, ஜனனி அப்படின்ற ஒரு கேரக்டர். அந்த ஏஜுக்கான பொண்ணுங்க இன்றைக்கி நான் வெளியே போனாலும் வந்து அப்பா எப்படிங்க அப்படி பேசுகிறாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கேரக்டர். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அப்படி தான் இருப்பார். ஸோ இது கனெக்ட் ஆகும் எல்லாருக்குமே, எல்லாமே கனெக்ட் ஆகும். ஸோ அந்த ஃபாதர் வந்து ரொம்ப க்ளோஸ் டு my heart. இன்றைக்குமே வந்து எனக்கு தெரிஞ்சு வேறு படத்தில் அந்த அந்த ஃபாதரோட டெப்த்தான ரோல் எனக்கு இன்னும் கிடைக்கல.
விரதம் இருந்து வரம் பெறுறது அந்த மாதிரியான பல விஷயங்கள் சொல்லுவாங்க. நீங்க விரதம் இருப்பீங்களா சார்?
நான் ஃபாஸ்டிங் இருந்திருக்கேன். ஆனால் என்னென்னா எனக்கு எப்படின்னா எனக்கு கண்ட்ரோல் கிடையாது. எனக்கு ரொம்ப சாப்பாடு மேலே ரொம்ப ஆசை. ஸோ நான் என்ன நினச்சேன், சரி இனிமேல் வந்து இந்த சனிக்கிழமை பெருமாளுக்கு இருப்போம், செவ்வாய்க்கிழமை முருகருக்கு இருப்போம், தேர்ஸ்டே பாபாவுக்கு இருப்போம். இதில் கடைப்பிடிச்சதே கிடையாது. ஒரு வாரம் கடைப்பிடிப்பேன். சரி அடுத்த வாட்டி சொல்ல, சரி என்ன கடவுள் என்ன சொல்கிறாங்க, சாப்பிடு, அப்போ தான் உனக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது. பாபா என்ன சொல்லியிருக்காரு, நீ ஃபாஸ்ட் பண்ணக்கூடாது, தைரியமாக சாப்பிட்டா தான் உனக்கு ஸ்ட்ரென்த். சரி பாபாவுக்கு இருப்போம் தேர்ஸ்டே அப்படின்னா அது வந்து என்னென்னா ஏதாவது ஒரு இடத்துல நம்மளுக்கு தெரியாமல் அன்றைக்கி சாப்பிட்ருவோம், ஐயோ அப்படிங்கிற. அப்புறம் என்னப்பா போப்பா அது வேணாம்ப்பா, அதை கண்ட்ரோல். ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து இப்போ யாருக்குமே சொல்லலை, வீட்டில் கூட சொல்லலை, என் ஒய்ஃபுக்கும் என் பையனுக்காக நான் இருந்தேன் ஃபாஸ்டிங். ஒய்ஃபுக்கு வந்து ஒரு ஆரோக்கியம் சைட்டில் ஒன்று சரியாகணும். என் பையன் டேரக்டர், அவர் வந்து இப்போ அட்லியோட அசிஸ்டண்ட்டு. ஸோ அவர் வந்து அன்பறிவுன்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த ஹிப்ஹாப் ஆதி டபுள் ஆக்ஷன் ஹாட் ஸ்டாரில் இருக்குது. ரெண்டாவது படம் தெலுங்கு படம் பண்ணார், டார்லிங் வைதிஸ் கொலவரி. மூணாவது படம் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு அந்த படங்கள் நல்ல படங்கள் கிடைக்கணும், அவர் நல்லா ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு ஃபாஸ்டிங் இருந்தேன். அதை நான் கரெக்டாக கடைபிடிச்சேன் ஆல் 3 days in a week. அப்புறம் எல்லாருமே சொன்னாங்க இது ரொம்ப நல்லது, ஃபாஸ்டிங் எதுக்கு இருக்க சொல்கிறாங்கன்னா அந்த 3 டேஸில் உனக்கு நான்வெஜ் எதுவும் இல்லை, உடம்பு இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும், நிறைய வெஜிடேரியன் போகும்போது உடம்பு ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ சயின்டிஃபிக்கலியும் பார்க்கும்போது இந்த சைடும் ஓகே, அந்த சைடும் ஓகே. பட் இருந்தேன் அந்த டைம் மட்டும் இருந்தேன், இப்போ இல்லை.
நமக்காக அப்படிங்கிறத தாண்டி நமக்கு பிடிச்சவங்களுக்காக விரதம் இருக்கும்போது அது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்றோம்ல சார்.
ஃபாலோ பண்ண சொல்லுவோம் கண்டிப்பாக. அது நம்ம அதுக்காக இருக்கணும்னு சொல்லுவோம். நம்மளுக்காக இருக்கும்போது என்னால் இருக்க முடியல, மற்றவங்களுக்காகன்னும் போது நம்ம அதை நீங்கள் சொன்ன மாதிரி பிடிச்சவங்களுக்காக இருக்கும்போது என்னால் முடிஞ்சுது.
எங்களுக்காக ஏதாவது ஒரு சாமி பாட்டு பாடலாமா சார்?
இது வந்து ஆக்சுவலி ஒரு பாட்டு, பட் இதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்களான்னு தெரியாது. எங்கள் சித்தப்பா மியூசிக்கில் வச்சு, எங்கள் சித்தப்பா யாருன்னு சொல்லிடுறேன், மியூசிக் டைரக்டர் சங்கர் கணேஷ் இருக்கார். இப்போ டிவி சீரியலில் ஸ்ரீ நடிக்கிறார்ல, ஸ்ரீ என் தம்பி. ஸோ நானும் ஸ்ரீ அம்மாவும் எங்கள் அம்மாவும் ஓன் சிஸ்டர்ஸ். ஸோ சஞ்சீவ் இருக்காப்புல, அவர் வந்து என் சம்மந்தி. சஞ்சீவோட அக்கா பொண்ணு தான் எனக்கு வந்து மருமக. இப்போ ஃபேமிலியே சினிமா குடும்பம். இதில் அப்போ அதில் சித்தப்பா பாடின ஒரு பாட்டு இருக்குது. அதில் வந்து மாரியம்மா கருமாரியம்மா கனவிலும் நீதானே நினைவிலும் நீதானே கனிவுடன் நின்றாயே மாரியம்மா ஹோ மாரியம்மா, தாய்தான் இல்லாமல் பிள்ளைகள் ஏது, நீதான் இல்லாமல் நிம்மதி ஏது, கோயில் கொண்டோமே உன் வழி தேடி, உனையின்றி இப்போது ஒரு வழி ஏது, மாரியம்மா கருமாரியம்மா இது
ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். சார், இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு நீங்க ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது சார்?
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் அதை பண்ணுங்கள். அதாவது பக்தி அப்படின்றது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்றது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரும். நிறைய லாட் ஆஃப் அமைதி கிடைக்கும். அண்ட் லைஃப் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். நம்மளோட தாட்ஸ் எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கும். அதுக்குன்னு வந்து பக்தி இல்லைன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும்னு நான் சொல்ல வரல. அதை விட இது டெஃபினட்டாக பெட்டராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பக்தின்றது நீங்கள் வந்து கடவுளை தான் வந்து நீங்கள் நம்பணும் அப்படி இல்லை. அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம். ஆனால் அங்கே ஒரு சக்தி இருக்குது. நம்மளுக்கு மேலே ஒரு சக்தின்னு இருக்கிறதுல அதுதான் பக்தி. அதை நம்புங்க. டெஃபினட்டாக உங்கள் லைஃப்பில் நிறைய பாசிட்டிவான விஷயம் நடக்கும்.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய பயணத்துல துவங்கி உங்களுடைய வாழ்க்கையில பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் எவ்வளவு மாற்றங்களை கொடுத்திருக்கு, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாமி யாரு அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நம்முடைய நேயர்களுக்கு பல அருமையான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.